இது துரு அலுமுங்க அலுமுங்க.
ஆ ஏன்
எடுக்கப்பட அருமுங்க.
எடுக்கட்டும், பிரச்சனை இல்லை. நான் போகிறேன் அப்படியே டிராக்டரோட.
இல்லைனோ நாடியில பரியமா அடிங்கடா.
ஆ
இல்லைனோ அனுபவம் வேணாம்.
இல்லை, நான் போகிறேன் நான் போகிறேன். ஏன் போனா என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் போனா
தீரா
பாருங்க. ம் முடிக்க போதா?
மிதிக்க ஓ அண்ணா என்ன அண்ணா ஏன் டிராக்டர் மிதிக்க போகுது?
நான் நான் இருக்கிறேன் இதில் இதில் இருக்கிறேன் நான்.
வரல.
அப்பாடி இருங்க,
நான் நானும் உட்காருறேன்.
நீங்கள் இருங்க, நீங்கள் கதிரையில் இருங்க.
நாங்க குதிரையில இருப்பேன். நாங்க நான் இதுல தான் இருப்பேன்.
நான் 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 டிராக்டர் இப்படி நான் டிராக்டரோட போயிடுவேன் அப்படியே.
இல்ல
நான் அப்படியே டிராக்டரோட போயிடுவேன்.
யாரோட
டிரைவர் அங்கிள் வந்து டிராக்டர் எடுப்பார், ஓடுவார். பெரியம்மா இதில் இருந்து நான் டிராக்டரோட போயிடுவேன் அப்படியே.
என்ன டிராக்டரோட?
இந்த இந்த டிராக்டரில் தான்
இல்ல போகாதீங்க, அது துரு.
சுடாது, முன்னாடி இருந்தால் சுடாது.
இல்ல அது துரு, இது துரு. அலுமுங்க அலுமுங்க.
ஆ ஏன் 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 சொல்லுங்க.
ப்ளீஸ் தருமுங்க.
ஆ
டிரைவர் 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 டிராக்டர்
ம் டிரைவர் டிராக்டர். ஆ
டிராக்டர் எடுக்க போறார்.
ஆ
டிராக்டர் போகிறார்.
டிராக்டர் எடுக்க போகிறார்.
நான் டிரைவர் அங்கு டிராக்டர் எடுக்க போறார்.
ம்
அருமுங்க.
எடுக்கட்டும், பிரச்சனை இல்லை. நான் போகிறேன் அப்படியே டிராக்டரோட.
இல்லைனோ
இல்லை, நான் போகிறேன்.
இல்லைனோ
இல்லை இல்லை, நீங்கள் பெரியம்மா பேசுகிறீங்க, பெரியம்மா அடிக்கிறீங்க, பெரியம்மா இல்லை, நீங்கள் அடி இப்போ கூட அடிச்சீங்க தானே.
அடிக்க மாட்டேன்.
நான் போகிறேன் டிராக்டரோட.
இல்ல போகாங்க.
நான் போகிறேன் நான் போகிறேன்.
டிராக்டர் அடிப்பா.
ம் ஏன் சுச்சு
அப்ப லைவ் டிரைவர் அங்கிள் வந்து
யார் அடித்தது டிராக்டரை, யார் அடித்தது அப்படி கேட்பேன்.
அப்ப பெரியம்மா சொல்லுவேன்.
பெரியம்மா டக்குன்னு சொல்லுவேன், இந்த இவர் தான் அடித்தார், திஷான் திஷான் தான் அடித்தார், திஷான் தான் அடித்தாருன்னு சொல்லுவேன்.
அடி அடிப்ப
ஆ அப்போ உங்களுக்கு அடிப்பார்.
அடிக்கிறேன்.
நீங்கள் நீங்கள் ட்ரா டிரைவர் அங்கிளோட டிராக்டரை அடிச்சிங்கண்டா, டிராக்டர் அங்கிள் உங்கள் டிரைவர் அங்கிள் உங்களை அடிப்பார்.
என்ன என்ன தர
தடியால்
இந்த தடியார
இந்த நீங்கள் வச்சிருக்கிறீங்க தடியா, தடியை வேண்டி அடிப்பார்.
அப்படியா?
ம்
நான் அடியல இல்லை.
ம் புரிஞ்சிங்கண்டா. டிரைவர் அங்கிள் வந்து பேசுவார்.
இல்லை நான் ஆடியல அதே மாதிரி தான் அடிந்தா.
ஆ, அப்படி சொல்லுவீங்களா?
பெரியம்மா தான் அப்படின்றா. நீங்க தான் அப்படின்னீங்க.
பொய் சொல்லுவீங்களா அப்போ?
நீங்க தான் எழுந்தீங்க.
ம், அப்போ பொய் சொல்லுவீங்களா டிரைவர் அங்கிள்கிட்ட? ம், அந்தா
யார் தாப அடிக்கிறாருன்னு சொல்லுறாரு?
ஆமோ, தெளிவாக கேட்டுச்சேன். நான் தூர காய்ச்சது எனக்கே சரியா எனக்கே டக்குன்னு ரியலைஸ் பண்ண முடியல என்னண்டு.
யாரு தாப அடிக்கிறாரு வந்து சொல்லி சொல்லின்றது?
ஆ பாருங்களேன், அப்போ
யாரு பேசி யாரு யாரு
இந்த டிரைவர் தான் ட்ரக் இந்த டிரைவர் அங்கிள் தான்,
எந்த டிரைவர்?
இந்த டிராக்டருக்குரிய டிரைவர் அங்கிள் அவர் தான் கதைக்கிறார் ரோட்டில் யாரோடையும்.
எழும்புங்க எழும்புங்க, டிரைவர் அங்கிள் இருக்கிறதா இருக்க போறார்.
ஏன் எடுக்கட்டும், எனக்கு என்ன?
நீங்க எழும்புங்க ப்ளீஸ், எழும்புங்க ப்ளீஸ்.
ஏன் ஏன் சொல்லுங்க. டிரைவர் அங்கிள் டிராக்டர் எடுக்கட்டும், நான் போகிறேன் அப்படியே டிரைவர் அங்கிளோட டிராக்டரில் போகிறேன் நான்.
இல்லைனோ அது போகும். வேணாம்.
இல்லை நான் போகிறேன் நான் போகிறேன்.
இல்லை, நான் உங்களை அடிப்பேன்.
ஏன் என்ன அடிப்பீங்க?
நீங்க எழும்புங்க.
இல்லை நான் எழும்பல, ஏன்னா கால் வலிக்குது. அப்படி இருக்கிறேன் கொஞ்சம் நேரத்துக்கு. அப்புறம் கொஞ்சம் நேரத்தால் டிரைவர் அங்கிள் வந்து டிராக்டர் எடுப்பார். நான் அப்படியே டிராக்டரோட போகிறேன்.
இல்லை, நீங்க போகாதீங்க ப்ளீஸ்.
ஏன்? இல்லை நான் போகிறேன்.
நீங்க போனா டிரைவர் அங்கிள் உங்களுக்கு கண்ணு பிடிங்கிடுவேன். பிடிங்கி அந்த தடியை வாங்கி இப்படி இப்படி அடிப்பேன்.
ஆ உச்சோ.
ம், அதுமுங்க அதுவும்
ஆ கொஞ்ச நேரம் இருக்கிறேன். டிரைவர் அங்கிள் வந்து டிராக்டர் எடுக்கிற வரைக்கும் இதிலே இருக்கிறேன். ஏன் போனா என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் போனா உங்களை உங்களை கொண்டு வீட்டை விட்டுட்டு போட்டா அப்போ? ஆ வாங்க எடுங்க, கொண்டு உங்களை வீட்டை விட்டுட்டு நான் போகிறேன் டிராக்டரில். எடுங்க, ஆ கதில் எடுங்க, நான் கொண்டு உங்களை வீட்டை விட்டுட்டு நான் டிராக்டரில் போகிறேன்.
நீங்க போகாதீங்க. இல்லைன்னா வேணாம்.
வாங்க கொண்டு விட்டுட்டு வரேன் உங்களை. வாங்க
டம் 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 நோ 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 வேணாம்.
வாங்க வாங்க.
இல்லைன்னா வேணாம். டம் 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 டி. வீட்டை விட்டுட்டு போகாதீங்க.
ஆ சரி,
இல்ல வீட்டை விட்டுட்டு போகாதீங்க.
ஆ சரி, போயிடலாம். ஆ போ, ரெண்டு பேரும் போவோம் வீட்டை.
ம். ஆ.